கும்பராசி அன்பர்கள் முதல்ல வந்து பாருங்க, 8ல சுக்கிரன், 8ல சுக்கிரன், அஷ்டமத்து சுக்கிரன், அஷ்டமத்து சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றான். கூட சூரியனோட அமர்றான். சூரியனோட அமர்றான் அப்படின்னும் போது மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் புதன் இந்த பாவத்துல இருப்பார். அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் இருப்பார். அப்ப தோராயமா இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த 27ன்னு வச்சுக்கலாமே. இந்த காம்பினேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். இந்த அக்டோபர் 9 8ல வந்து சுக்கிரன் வந்துடுறாரு. 8ல சுக்கிரன் வர்றதுனால என்னென்ன மாதிரி பலன்களும் சொல்லியிருக்கேன். ஆன் the whole வந்து பாத்தீங்கன்னா அங்க கும்பம் மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா சுயஸ்தானத்துல ராகு, சுயஸ்தானத்திலே ராகு அப்படின்போது பொதுவாக நம்ம சுயஸ்தானத்திலே ராகு இருக்கான் அப்படின்போது நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது இருக்கும். எதுலேயுமே not easily satisfied அப்படின்ற ஒரு சென்சேஷன் இருக்கும். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 4 கிரக பயிற்சிகள். கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 4 கிரகங்கள் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க. அதாவது 4 கிரகங்கள் அப்படின்னும் போது சுக்கிரன், சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாங்க அப்படின்ற பதிவு தாங்க இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காரணம் என்ன அப்படின்னா பலன்களை 2 பகுதியாக சொல்லியிருப்போம். அதாவது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் ஒரு விதமான பலன்கள், அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 2 வரைக்கும் ஒரு விதமான பலன்கள். பலன்களை கொஞ்சம் மாறுபடும், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்படின்னு சொல்றோம். சரி, கும்பராசி அன்பர்கள் முதல்ல வந்து பாருங்க, 8ல சுக்கிரன், 8ல சுக்கிரன், அஷ்டமத்து சுக்கிரன், அஷ்டமத்து சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றான். கூட சூரியனோட அமர்றான். சூரியனோட அமர்றான் அப்படின்னும் போது நீச்சபங்க யோகம் அப்படின்றது வரும். அப்படின்னா என்ன, சுக்கிரனோட கெடுபலன்கள் அப்படின்றது குறையும், ஆனா சனியனோட வக்ர பார்வை அப்படின்றது இருக்கு. அப்ப கும்பராசி அன்பர்கள் நீங்க பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஆஃபீஸா இருக்கலாம், ஒர்க் ஸ்பாட்டா இருக்கலாம், இல்ல வீட்டு பக்கத்துலயா இருக்கலாம், உங்களோட ஹையர் அஃபிஷியல் பெண்களா இருக்கலாம், உங்க கூட சக ஊழியர்களா இருக்கலாம், யாரா இருக்காங்க அப்படின்னாலும் பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். நிறைய பேருக்கு பிறப்புறுப்பு சார்ந்த நோய்கள், கர்ப்பப்பை, பெண்களா இருக்கீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள், கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், அப்பாக்கு உடல்நல உபாதைகள், அரசு அரசாங்கம் சார்ந்து ஒரு விதமான லைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிண்ட்ரன்சஸ், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. மாமனாருக்கு ஹெல்த் இஷ்யூஸ், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், ஒற்றை தலைவலி, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல புதன் பிளஸ் செவ்வாய், பாக்கிய செவ்வாய். பாக்கிய செவ்வாய் என்ன பண்ணுவான், சொத்து வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, நிலப்புலம் வாங்குறதுக்கு, ஏதோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், வண்டி வாகனம் வாங்குறதுக்கு, இதெல்லாம் ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஏற்படுத்தி கொடுப்பான் புதன். என்னோட புத்திசாலித்தனத்தினால, என்னுடைய ஒரு டாக்டிக்ஸ்னால, என்னோட அதீத சாமர்த்தியத்தினால நான் இந்த மாதிரி சொத்து சுகம் சேர்த்தேன், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும். அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் புதன் இந்த பாவத்துல இருப்பார். அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் இருப்பார். அப்ப தோராயமா இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த 27ன்னு வச்சுக்கலாமே. இந்த காம்பினேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா என்னோட அதீத ஆளுமைனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் என் அப்பானோட சப்போர்ட்னாலையும் என்னோட மாமனாரனோட சப்போர்ட்னாலையோ இல்லை அரசுல நான் அரசு வங்கியில் ஒரு லோன் கேட்டேன், அது கிடச்சிச்சு, ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியை வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. இது ஒரு பெரிய ப்ளஸ் தான் இல்லைங்களா? சரி, இந்த October 18க்கு அப்புறம் இந்த சூரியன் தனிச்சு வந்துடுறாரு, சுக்கிரன் மட்டும் நீச்சம் பெற்றிருக்கார். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா லேடிஸ் விஷயத்துல காஷியஸ். ஒன்றும் இல்லை, நீங்கள் கும்பராசி ஜென்னா இருக்கீங்க, 4 பிள்ளை கூட சேட் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த 4 பிள்ளையும் சேட் பண்ணுறதை ஒதுக்கி வச்சுட்டு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கம்முன்னு இருந்துருங்க. பொண்ணாக இருக்கீங்க, 4 பையன் கூட இல்லை பொண்ணு எனக்கு 4 பையன் கூட சேட் பண்ணுறேன், என் ஃப்ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனே இன்ட்ரடியூஸ் பண்ணான், என் ஃப்ரெண்டுக்கு என்னை பற்றி எல்லாம் தெரியும், உன் ஃப்ரெண்டு பொண்ணு தான், அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருந்துக்கும். ரொம்ப சிம்பிள். நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃபுங்க, எதிர் வீட்டுக்காரி, பக்கத்து வீட்டுக்காரி, 3வது வீட்டுக்காரி, 4வது தெருவில் இருக்க ஒரு லேடி, இவங்க அந்த ஆன்ட்டி எனக்கு ரொம்ப நல்லவங்க அப்படின்ற ஆன்ட்டியாக இருந்தால் கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். பெருசாக யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கும்பம் மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா சுயஸ்தானத்தில் ராகு, சுயஸ்தானத்திலே ராகு அப்படின்போது பொதுவாக நம்ம சுயஸ்தானத்திலே ராகு இருக்கான் அப்படின்போது நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது இருக்கும். எதுலேயுமே not easily satisfied அப்படின்ற ஒரு சென்சேஷன் இருக்கும். சட்டைட்டி அப்படின்றதே இருக்காது. எனக்கு போதும் என்ற மனமே இருக்காது. எது கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணுன்ற ஒரு இது இருக்கும். ஒரு இனம் புரியாத குழப்பம், பயம், இது எல்லாமே இருக்கும். பட் பியாண்ட் that அதை பற்றி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்புறம் ராகுனால வரக்கூடிய கெடுபலன்கள் பற்றி இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சனி உங்களுக்கு பாத சனியாக இருக்கார். பாத சனியாக இருக்க அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. November 27 வரைக்கும் அவர் வக்ரகதியிலே தான் இருப்பார். ஸோ சனியை பற்றியும் நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட் சனியனோட பார்வை 8ல் இருக்கிறதுனால தான் நான் உங்களை உஷாராக இருங்க அப்படின்னு சொன்னேன். சரி, 5ஆம் பாவம் குரு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் குரு பகவான், குரு அதிர்ஷ்ட குருவாக இருக்காரு. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம குழந்தைங்களால நம்மளுக்கு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குழந்தைகள் விதமாக ஒரு திருப்தி அப்படின்றது மேலோங்கும். பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அது நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. ஓகேங்களா? பூர்வீகத்துல சொத்து இருக்குங்க, அது கோர்ட்டு கேஸ்னே ஓடிட்டு இருக்கு, அந்த ஜட்ஜ்மெண்ட் நம்மளுக்கு ஃபேவரா வரத்துக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. பூர்வீகத்துல சொத்து இருக்குங்க, அந்த பூர்வீக சொத்து வியாபாரம் பண்ணா என்னோட கடனை நான் தீர்த்துடலாம்னு நினைக்கிறேன், அது வியாபாரம் ஆவறதுக்கான ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ்ஸுங்க. இது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி என்ன ஆகுது, இந்த பூர்வீக குரு, அதாவது அதிர்ஷ்ட குரு மாறி உங்களுக்கு வந்து ரோக குருவா வரார். அதாவது ருண ரோக சத்ருஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை நிறைய நல்லது செய்ய போகுது. இந்த உச்சம் பெற்று அமர்ற குரு பகவான் என்ன பண்ண போறாரு, கடன்ல இருந்து விமோச்சனம், நோயிலிருந்து விமோச்சனம், எதிராளிகள் கிட்ட இருந்து விடுதலை இப்படின்றத சாலிடா கொடுத்துருவாரு. இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? இப்போ பொதுவாக வந்து பாருங்க, எங்களுக்கு ஏகப்பட்ட கடன் இருக்குங்க, பல கோடி இருக்குங்க, பல லட்சம் இருக்குங்க, சில லட்சமாவது அடைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அட்லீஸ்ட் கடனை அடைக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து கடனை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பூர்வீக சொத்து இருக்குது, தேவையில்லாத நகை நட்டு இருக்குது, அதெல்லாம் நம்ம தேவையில்லாமல் வீட்டில் தானே வச்சுட்டு இருக்கோம், அதை கொடுத்து நம்ம கடனையாவது அடைச்சி வட்டி இல்லாமையாவது ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும். அந்த விஷயம்லாம் நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம்.
இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல கேது பிளஸ் சுக்கிரன் இணைவு Oct 9 வரைக்கும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 மற்றும் 9க்கு அதிபன். சுகதாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவன் கேதுவோடு இணைஞ்சு கலத்திரஸ்தானத்துல இருக்கான். அப்படின் போது எனக்கும் எங்க ஹஸ்பண்ட்க்கும், இப்போ நீங்க வந்து பாருங்க, கும்பராசி லேடியா இருக்கீங்கன்னா எனக்கும் எங்க ஹஸ்பண்ட்க்கும் ஒரு விட்டேத்தியான ஒரு ஃபீலிங் தாங்க இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் தாமரை இலையில தண்ணி மாதிரி தான் இருந்தோம். ஆனால் இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் ஏதோ அவர் வந்து என் கூட நல்ல கொஞ்சம் பாசமாக இருக்க மாதிரி தெரியுது, ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். இது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும். Oct 9 சுக்கிரன் திரும்பி பிரிஞ்சு 8ஆம் பாவத்துக்கு நீச்சம் பெற்று அமர்ந்துடுறாரு. அப்போ கேது மட்டும் தனிச்சிருக்கார். திருப்பி எங்கள் ஹஸ்பண்ட் வேலை வேலை வேலைன்னே இருக்காருங்க. எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும் பெருசாக வந்து அவருக்கு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு அவருக்கு டைம் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். எனக்கும் அவருக்கும் பெருசாக அந்யோன்யமான ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன். ஹஸ்பண்ட் திருப்பி வெளிநாடு போயிட்டாருங்க. ஹஸ்பண்ட்க்கு வெளிநாட்டில் வேலை கிடச்சிச்சு. அதனால் நாங்கள் வந்து ஃபோனில் வந்து வீடியோ காலில் தான் பார்த்துக்க முடியுது, பேச முடியுது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். இதெல்லாமே வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த 4 கிரக பெயர்ச்சிகள் அப்படின்றது உங்களுக்கு பலன்கள் சொல்லியிருக்கேன். அதோட மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் அவங்களால ஏற்படக்கூடிய பலன்களும் சொல்லியிருக்கேன். எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். இந்த Oct 9 8ல் வந்து சுக்கிரன் வந்துடுறாரு. 8ல் சுக்கிரன் வர்றதுனால என்னென்ன மாதிரி பலன்களும் சொல்லியிருக்கேன். ஆன் the whole வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. பெண்கள் சார்ந்த விஷயத்துல கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் அப்படின்னாலே கண்கள் பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, மைக்ரேன், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிறப்புறுப்பு சார்ந்த நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதில் கவனம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கவனம். ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்னாலே என்ன? ரொம்ப சிம்பிளுங்க. டைம்க்கு சாப்பிடுங்க, நிம்மதியாக தூங்குங்க, மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் லெவலில் கம்மி பண்ணுங்க. ஃபஸ்ட்டு சனி ரிலீவ் ஆயிட்டா அப்படின்னாலே நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவலை நம்ம கம்மி பண்ணிக்கணும். ரீசன் என்ன அப்படின்னா பாத சனி இல்லைங்களா? ஏழரை நாட்டு சனி. ஏழரை நாட்டு சனியில் கடைசி பீரியட் தான், கடைசி 25% காம்ப்ளிகேஷன்ஸ் தான் அவன் கொடுக்க போகிறான். அந்த 25% பிரச்சனையும் அவன் கொடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை. ஏன்னா அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கான். அப்போ அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் இல்லைங்களா? அப்போ அதிலேயே நீங்கள் வந்து உங்களை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, உங்களோட டைமை உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலே பிரச்சனை இல்லைங்க. அதாவது இந்த அஷ்டமத்து சுக்கிரனோட பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஓவர் கம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ நான் கவனமாக இருங்க அப்படின்னு சொன்ன விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த 4 கிரக பெயர்ச்சிகள் அப்படின்றது உங்களுக்கு ஒரு இனிமையான பெயர்ச்சிகள் அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 4 கிரக பெயர்ச்சிகளோட கோச்சார பலன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த 4 கிரக பெயர்ச்சி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் வந்து பாருங்க சில முக்கியமான விஷயங்களை வாழ்க்கையில் முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். அது திருமணமானா இருக்கலாம், வேலையை விட்டு மாறலான் இருக்கேன், ஃபாரின் போலான் இருக்கேன், குழந்தை வந்து கூடி வருமா அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போகுது, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பல குவரிஸ் இருக்கும் இல்லைங்களா?
இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட queries இருக்குது அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.